உலக பாரம்பரிய குழுவின் நாற்பத்தி ஆறாவது அமர்வை பிரதமர் narendramodi நாளை தொடங்கி வைக்கிறார். புதுதில்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த நாற்பத்தி ஆறாவது அமர்வு கூட்டம் வரும் முப்பத்தி ஓராம் தேதி வரை நடைபெற உள்ளது. தொடக்க நிகழ்ச்சியில் யுனெஸ்கோ அமைப்பின் தலைமை இயக்குநர் ஆட்ரோ அசுலே, யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சேர்ந்த அதிகாரிகள், தூதர்கள், பல்வேறு நாடுகளின் நிபுணர்கள் பங்கேற்க உள்ளனர். இந்த கூட்டத்திற்கான இலச்சினையை வெளியிட்டு பேசிய மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத், உலக பாரம்பரிய குழுவின் கூட்டத்தை இந்தியா முதன்முறையாக நடத்துவதாக கூறினார். இந்தியாவின் பன்முக தனித்துவ கலாச்சாரத்தையும் இயற்கையான பாரம்பரியத்தையும் உலகிற்கு எடுத்துக்காட்டும் வகையில் இந்த கூட்டம் நடத்தப்படுவதாகவும் இதன் மூலம் நமது கலாச்சார பெருமை புதிய உச்சத்திற்கு செல்லும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இன்று திருச்சிக்கு வருகை தந்த மத்திய இணையமைச்சர் எல் முருகன் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கும் சென்று வழிபாடு நடத்தினார். முடங்கிய மைக்ரோசாப்டின் விண்டோஸ் இயங்குதளத்தை சீரமைக்கும் பணி தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு காணப்படும் என்றும் மைக்ரோசாப்ட் நிறுவனம் தெரிவித்துள்ளது. பிரபல கணினி இயக்குதளமான மைக்ரோசாப்ட் விண்டோஸ் நேற்று திடீரென முடங்கியது. இதனால் விண்டோஸை பயன்படுத்தும் பெரும்பாலான பயனர்கள் பாதிக்கப்பட்டனர். குறிப்பாக வர்த்தகம், வங்கிச் சேவை, சர்வதேச விமான போக்குவரத்து, தகவல் தொழில்நுட்ப சேவைகள், ஊடகம் ஆகியவற்றின் செயல்பாட்டில் பாதிப்பு ஏற்பட்டது. கிரவுட் ஸ்ட்ரைக் என்னும் தரவு பாதுகாப்பு நிறுவனம் விண்டோஸ் இயங்குதளத்தில் மேற்கொண்ட அப்டேட் காரணமாக இந்த பிரச்சனை ஏற்பட்டுள்ளதாக விளக்கம் அளிக்கப்பட்டது. இந்த பிரச்சனை காரணமாக இரண்டாவது நாளாக இன்றும் ஐடி நிறுவனங்களின் பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளன. சென்னை விமான நிலையத்தில் இணையதள சேவைகள் பாதிக்கப்பட்டதால் இன்று விமான சேவையும் தடைப்பட்டது. பதினாறு விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதுடன் முப்பதுக்கும் மேற்பட்ட விமானங்கள் வருகை மற்றும் புறப்பாட்டில் தாமதம் ஏற்பட்டது. இதனால் நூற்றுக்கணக்கான பயணிகள் விமான நிலையத்திலேயே பல மணி நேரம் காத்திருக்க நேர்ந்தது. மாநிலம் முழுவதும் உள்ள சுரங்கங்கள் மற்றும் குவாரிகளின் நிலுவையை தொகையை வசூல் செய்ய தீவிர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாநில நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். அமைச்சர் துரைமுருகன் தலைமையில் புவியியல் மற்றும் சுரங்கத்துறையின் செயல்பாடுகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பேசிய அமைச்சர், சுரங்கங்கள் மற்றும் குவாரிகளில் விதிமீறல்களை ஆய்வு செய்து அபராதங்களை விதிப்பது குறித்தும் அண்டை மாநிலங்களுக்கு விதிகளுக்கு புறம்பாக கனிம வளங்களை எடுத்து செல்லும் வாகனங்களை கைப்பற்றி நடவடிக்கைகளை மேற்கொள்வது குறித்தும் எடுத்துரைத்தார். பதிவு செய்யப்படாமல் இயங்கும் செல்கள், சூளை, எம் சாண்ட் மற்றும் கிரஷர் அலகுகளை பதிவு செய்யும் நடவடிக்கை எடுக்குமாறும் அமைச்சர் துரைமுருகன் உத்தரவிட்டார். கரீபியன் கடற்பகுதியில் அமைந்துள்ள ஹைத்தியில் படகில் ஏற்பட்ட தீ விபத்தில் நாற்பது பேர் உயிரிழந்தனர். அந்த தீவின் வடக்கே உள்ள கடற்பகுதியில் சென்று கொண்டிருந்த படகில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. நாற்பது பேர் உயிரிழந்தனர். இதையடுத்து தீ விபத்தில் சிக்கிக் கொண்டவர்களை கடலோர காவல் படையினர் துரிதமாக செயல்பட்டு மீட்டனர். அதற்குள் நாற்பது பேர் உயிரிழந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. நாற்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர்.
உயிரிழந்தவர்கள் அனைவரும் புலம்பெயர்ந்தவர்கள் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த விபத்தில் மீட்கப்பட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட அகதிகள் தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருப்பதாகவும் அவர்களுக்கு அடிப்படை வசதிகள் செய்யப்பட்டிருப்பதாகவும் ஐநா பொதுச் செயலாளரின் துணை செய்தியாளர் ஃபர்ஹான் ஹக் கூறியுள்ளார். தீவிரவாதத்திற்கு ஆதரவு அளிக்கும் அனைத்து வழிகளையும் முடக்க வேண்டும் என்று ஐநா கூட்டத்தில் இந்தியா வலியுறுத்தியுள்ளது. நியூயார்க்கில் நடைபெற்ற கூட்டத்தில் உரையாற்றிய ஐக்கிய நாடுகளுக்கான இந்தியாவின் துணை நிரந்தர பிரதிநிதி ஆர் ரவீந்திரா, பயங்கரவாதத்திற்கு நிதியுதவி செய்வதை ஒடுக்கவும் பயங்கரவாதத்தை திறம்பட எதிர்கொள்வதற்கு பயங்கரவாத தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்கள் மீதான இலக்கு மற்றும் பொருளாதார தடைகளுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். சில நாடுகள் பயங்கரவாதத்தை ஒரு அரசின் கொள்கையாக பயன்படுத்துகின்றன என்றும் இந்த அணுகுமுறைக்கு வலிமை உள்ளது என்றும் கூறினார். ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு உட்பட பலதரப்பு தளங்களில் ஒத்துழைப்பு பாதிக்கும் என்றும் தெரிவித்தார். தீவிரவாதத்திற்கு நிதியுதவி அளித்தல் உட்பட ஆதரவு அளிக்கும் அனைத்து வழிகளையும் எதிர்த்து போராடுவதற்கான நமது உறுதியை மீண்டும் உறுதிப்படுத்த வேண்டும் என்றும் ஆர் ரவீந்திரா கேட்டுக்கொண்டார். பங்களாதேஷில் வேலைவாய்ப்பு ஒதுக்கீட்டிற்கு எதிரான போராட்டங்கள் தீவிரமடைந்துள்ளன. அந்நாட்டில் போராட்டக்காரர்கள் வன்முறையில் ஈடுபட்டு வருகின்றனர். வன்முறை வெடித்துள்ள நிலையில் நிலைமையை கட்டுப்படுத்தும் வகையில் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு படையினர் சட்டம் ஒழுங்கை சரி செய்யும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இதுவரை நிகழ்ந்த கலவரத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இதனிடையே இந்தியா பங்களாதேஷ் எல்லையில் உள்ள பியூல்பரி, ஜல்பைகுரி மற்றும் மேற்கு வங்காளம் சோதனை சாவடிகளில் எல்லை பாதுகாப்பு படையினர் பாதுகாப்பை பலப்படுத்தியுள்ளனர்.